முதலாவது ரட்சிப்பின் காரியத்துக்காக நம்ம ஆண்டவர் என்ன செய்யணும்? துதிக்கணும். ரெண்டாவது தேவ சித்தத்தை அறியணும். ஆண்டவரே உங்க சித்தம் என்ன? பவுல் அழகா கேட்கிறாரு பாருங்க. என்ன கேட்கிறாரு? ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அதுல என்ன சொல்றாரு? அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். அப்படியானால் துதிக்கிற செபிக்கிற பிள்ளைகளோட கர்த்தர் இடைப்படுவார், இடைப்படுவார். நம்ம இவ்வளவு நாள் செய்யலைன்னா இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. ஆண்டவரே, ரெண்டாவது நான் தேவ சித்தத்துக்காக என்ன செய்யணும்? ஆண்டவரே இன்னைக்கு நான் போற காரியம் உமக்கு சித்தமா? நான் செய்யற காரியம் உமக்கு, நான் இன்னைக்கு என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? தினந்தோறும் கேட்கணும். வாரத்துல ஒரு நாளோ, மாசத்துல ஒரு நாளோ, வருஷத்துல ஒரு நாளோ, புது வருஷத்தன்னைக்கு வந்து கேட்கறது அல்ல. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? எனக்கு இப்படி எல்லாம் தோணுது ஆண்டவரே, ஆனா என் சித்தம் அல்ல, பரலோகத்திலே உம்முடைய சித்தம் எப்படி செய்யப்படுகிறதோ அப்படியே பூமியிலையும் சொல்லுங்க. அப்ப தேவனுடைய சித்தம் என்ன அப்படிங்கிற.